ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், கத்தாழை ஜூஸ் எப்படி போடுறேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா கீரை அங்கேயே தட்டாங்குட்டியிலேயே எல்லா கீரையும் விற்றுருச்சு. இப்போ ஃப்ரீயாக பார்த்தா மணி ஏழு மணி ஆகுது. இப்போ தான் எந்திரிச்சுங்க நான் தூங்கி. சலுப்பு. நேற்று கோபி போயிட்டு வந்து வண்டியில் போனால சலுப்பு. கீரை இல்லாதனால தூங்கிட்டேன். இல்லைன்னா தூங்க மாட்டேன், எந்திரிச்சிருப்பேங்க நேரமே. இப்போ நம்ம ஜூஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மட்டும் செய்கிற, சேல்ஸுக்கு இன்றைக்கி இல்லை. ஏன்னா கீரை இருந்துச்சுன்னா சேல்ஸு பண்ணுன்னா கரெக்டாக இருக்குது. வெறும் கத்தாழை ஜூஸ் மாதிரி கத்தாழை ஜூஸ் போட்டு கொண்டு போனோம்னா அது வந்து நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது பெட்ரோலுக்கு. அதனால் கத்தாழை பாருங்கள், நான் ரெண்டு அறுத்துக்கிறேன். இதுதான் கத்தாழை. கத்தாழை நான் தான் அன்றைக்கி நெட்டுனுங்க. அன்றைக்கி கத்தாழை ஜூஸ் போடும்போது காட்டிலேருந்து பிடிங்கிட்டு வந்து நெட்டினேன். இப்போ வந்து ரெண்டு இது மட்டும் அறுத்து அறுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், கத்தாழை வந்து ரெண்டு மடலை நான் அறுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி அறுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த பாருங்கள் எல்லோ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அப்படியே வெளியே ஏறிடு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த கத்தாழையை சீவி அதுக்கப்புறம் ஜூஸு போ ஜூஸு போட்டால் அது வந்து ஏற்றுது. ஆனால் அந்த கத்தாழை ஜூஸு நான் வீடியோ போட்டிருக்கிறேன், ஆனால் பார்க்குறது இல்லை. ஆனால் மறுபடியும் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு கேட்குறீங்க. வீடியோவை நல்லா பாருங்க. இப்போ நல்லா பார்த்து அதே மாதிரி நான் எப்படி சொல்கிறேன் அதே மாதிரி நீங்கள் ஜூஸ் போடலாங்க. பாருங்கள், சீரகம் மிளகு எடுத்து வச்சாச்சுங்க. இதை போதும். நான் வந்து ஒரு ஆறு பேர்த்துக்கு போடுறதுனால கம்மியாக எடுத்துருக்கிற சீரகம் மிளகு. சீரகம் வந்து நம்ம உடம்பு வந்து சீராக வச்சுருக்கு, அதனால் சீரகம் எடுத்துட்டேன். மிளகு வந்து நம்ம சளி பிடிக்காது, சளி இருந்தால் கூட வெளியேறிடு. அதனால் மிளகு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. தயிர், நம்ம தயிர் எப்பவுமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி வந்து, அதனால் தயிர் எடுத்து வச்சுருக்குங்க. கருவேப்பிலை பக்கத்தில் தான் அந்த அக்காட்ட தான் வாங்கிட்டு வந்தேங்க, பக்கத்து வீட்டு அக்காட்ட. நம்ம கடைக்கு போகிறதுக்கு நேரம் இல்லாதனால பக்கத்துலேயே வாங்கிட்டு வந்துட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கொத்து மட்டும் நம்ம உருவிக்கலாம். கருவேப்பிலை வந்து இரும்பு சத்து அதிக அளவு இருக்கிறனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கருவேப்பிலை வந்து மேக்ஸிமம் எல்லாமே சேர்த்திங்க, முடி கொட்டாது, நம்ம உடம்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. அதனால் இதில் ரெண்டு கொத்து மட்டும் நான் உருவிக்கிறேன். தேவையானது ஒரு ரெண்டு கொத்து உருவிட்டுங்க. கருவேப்பிலை போட்டால் நல்லா மணமாகவும் இருக்குது, குடிக்கிறதுக்கு மசாலா மோர் மாதிரி இருக்குங்க. அப்போ நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க கத்தாழை ஜூஸ் வந்து கசக்கு அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அதை கழுவிட்டோம்னா கத்தாழை ஜூஸ் வந்து கசக்காதுங்க. நல்லா மோர் குடிக்கிற மாதிரி இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. கண்டிப்பாக இது வந்து குடிங்க. இது வந்து சித்தர்கள் மூலிகை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சித்த வைத்தியத்தில் குமரின்னு கூட சொல்லுவாங்க. பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. கர்ப்பப்பை வந்து பலப்படுத்துங்க இந்த ஜூஸு.
அந்த ஜீரகம் மிளகு இதை வந்து வந்து பொன்னிறமாக வறுத்துக்கோணுங்க. வறுத்தா தான் ஜீரகம் வந்து அந்த மணம் அடிக்கி. கருவேப்பிலையும் அப்படித்தான். அந்த ஜீரகம் மிளகு கொஞ்சம் வறுவட்டோன்னே இந்த தலையை போட்டோம்னா அதுவும் கொஞ்சம் இதாகிக்குங்க. அப்புறம் மிக்சியில் வந்து நம்ம தேவையான உப்பு எடுத்து ஜார் மின்ன சின்ன சாறு இருக்குது, அதில் அரைச்சிட்டோம்னா நம்ம அப்படியே பவுடராக்கி மோரில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து போட்டேன், அப்படியே லைட்டாக வறுவிடுது. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா வறுத்துருவோங்க. கொஞ்சம் ரொம்ப தீச்சு போடாதீங்க, சரிங்களா? தீச்சு போடாதீங்க, நல்லா அப்படியே வறுவிடணும். வறுத்து நம்ம அந்த கருவேப்பிலை அப்படியே விட்டிங்கன்னா அந்த வடச்சட்டி சூடுலேயே வந்து அப்படியே அதுவுமே காஞ்சிக்குங்க. அப்புறம் அரைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ஈரப்பதமாக வந்து அரைக்கப்படாது. இது கருவேப்பிலை இதாகும்போது உங்களுக்கு அப்படியே நல்லா அரைப்படும். பார்த்திங்கன்னா நம்ம தயிரையும் ஜூஸ் போடுறதுக்கு எடுத்துக்கலாங்க. இல்லை மோர் சிலுப்பியும் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் தயிரே எடுத்துருக்கேங்க. இந்த மிக்சி ஜாரில் தயிரை ஊற்றி பல்ஸ் மோடு அப்படிம்பாங்க, ரிவேர்ஸில் திருப்புனா ஒரே திருப்பு இப்படி லைட்டாக திருப்பினோம்னா போதும், அது நல்லா அரைவிட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. தயிரை பாருங்கள், பல்ஸ் மோடு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டுங்க. அடுத்தது வந்து நீ நம்ம கத்தாழை சீவருக்கு போகணும். கலர் பாருங்கள், அப்படியே வந்துட்டுருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? இது மாதிரி வந்துடும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு துளிங்கூட கசப்பு இருக்காதுங்க ஜூஸு. நீ வந்து நான் சீவரங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து சீவருக்கு தெரிய மாட்டேங்குது, அப்படியே அந்த பெரிய மடலேருந்து அப்படியே இது பண்ணுறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் பீஸ் கட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் கட் பண்ணி ஈஸியாக தோல் சீவுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு துளி இந்த பச்சை இது வந்து இருக்கக்கூடாது. அது இருந்துச்சுன்னா நம்ம வந்து அலர்ஜி ஏற்படுங்க. அதனால் இந்த ஒரு துளியும் கூட பச்சை இது இல்லாத நம்ம சீவிக்கணும். அந்த ஜெல்லு மட்டும் நம்ம எடுத்ததை இதுக்கு நம்ம க ஜூஸுக்கு ஏற்றுறதுங்க. இந்த மாதிரி பீஸ் பார்த்தீங்களா, மீன் பீஸ் இப்படி தான் வெட்டுவாங்க சிறுசாக. இந்த மாதிரி வெட்டிக்கோணும். பாருங்கள் எப்படி நான் சீவரம் மட்டும் பாருங்க, இது எப்படி இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சீவி எடுத்தோம்னா அழகாக இருக்கும். இப்படி சீவிக்கோணுங்க. அப்புறம் இந்த கத்தி, இந்த மரப்பொடி கத்தி வந்து நல்லா இருக்கும், பெஸ்ட்டாக இருக்குது. எங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சீவிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பழக்கமாயிக்குங்க. நல்லா தோல் சீவருக்கு நல்லா இதாகிக்குங்க. ம் பாருங்க எப்படி அழகாக எடுத்திருக்கேன் பாருங்க, தெரியுங்களா? அப்புறம் இது ஏதாவது துளி இருக்குங்க, இது நம்ம வந்து இப்படி அறுத்துக்கலாம், அவ்வளோதான். அறுத்துட்டு இதை இங்கே பாருங்க, இந்த முனைக்கிட்ட நாம் இப்படி வச்சு இப்படி இங்கே பாருங்க, எப்படி சீவி எடுத்து பார்த்தீங்களா? அங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக நான் சீவி இருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி சீவினீங்கன்னா போதுங்க ஜல்லு.
ம் பீஸ் வந்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து நம்ம வெட்டி விட்டோம்னா நம்மளுக்கு அது, ஏன்னா இந்த முனை வந்து இப்படி இருக்கிறதுனால நம்ம செதுக்க முடியாது. அதனால் ரெண்டு பக்கமும் இப்படி நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதைய ஒரு இதில் வச்சு அப்படியே லைட்டாக தோலை வந்து சீவணுங்க. அதை நம்ம பாருங்க, தோலை தான் சீவி இருக்கிற, ஜெல்லெல்லாம் சீவல பாருங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம ம் அவ்வளோதாங்க. இது ஈஸியாக சீவலாம், நிறைய பேர் தெரிய மாட்டேங்குதுங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதுதான் அப்படியே கல்கண்டாட்டம் இருக்குது. விட்டா இப்போவே நானே தின்னு போடுங்கன்னாட்டம் இருக்குதுங்க, அப்படி நல்லா இருக்குது. ஜூஸ் போடுறது இப்போ நான் வீடியோ போடுறேங்க. மறுபடியும் வந்து அண்ணா கத்தாழை ஜூஸ் போடுறது எப்படின்னு என்னை கேட்காதீங்க. நேர்லேயும் நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்குறீங்க, வீடியோவிலையும் கேட்குறீங்க. தயவு செஞ்சு நல்லா பார்த்துங்க. எப்படி நான் ஜூஸ் போடுறேன்னு நல்லா கவனித்து பார்த்து அதுக்கு மாதிரி ஜூஸ் போடுங்க. இந்த ஜூஸு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, நிறையா சத்துக்கள் அடங்கி இருக்குங்க இதில். இந்த ஜூஸை குடிச்சு தான் நான் வந்து முகப்பொலிவோடு இருக்கிறேங்க.
பொலிவு மட்டும் மிஸ் ஆகுதுங்க.
கலர் கம்மி தாங்க, நம்ம மண் தமிழ்நாட்டு மண் கலர் அப்படித்தான் காட்டு. இதே வந்து நான் கேரளாவில் இல்லை ஊட்டியில் இருந்தேன்னா நான் செக்கச்சேவேன்னு இருப்பேன். உங்களுக்கே அடையாளம் தெரியாது, நம்ம செந்தில் என்னன்னா அப்படிம்பீங்க நீங்கள். முதல் சின்ன வயசில் அழகாக இருந்தேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் கலர் கம்மியாயிட்டுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சீவியாச்சு. இங்கே பாருங்க, சீவிட்டே போதுங்க. எங்கள் ஆறு பேர்த்துக்கு போடுற அளவுக்கு தான் நான் ஜூஸு எடுத்துருக்கேங்க. அடுத்தது வந்து இதை நல்லா ஏழு டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்து இதில் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டோம்னா ஜூஸு ரெடிங்க. இப்போ வந்து கத்தாழை வந்து நல்லா கழுவிட்டுங்க. ஏழு டைம் நல்லா கழுவணும். அந்த வளவளப்பு தன்மை வந்து போகணுங்க. அப்போ தான் வந்து அந்த ஜூஸ் போடுறதுக்கு நல்லது. கசப்பு இருக்காது, கசப்பு இருக்காது. கண்டிப்பாக எல்லாமே குடிங்க. இங்கே பாருங்க, உப்பு தேவையான அளவுக்கு உப்புங்க. கொஞ்சம் லைட்டாக எடுத்துக்கலாம், இல்லை கரெக்டாக எடுத்துக்கலாம். உங்கள் நீங்கள் எப்படி குடிப்பீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு எடுத்துங்க. நான் வந்து ஜீரக மிளகு எல்லாமே வறுத்து வச்சுட்டேன். இந்த உப்புமே ஜீரக மிளகு மிக்சி ஜார் சின்ன ஜாரில் போட்டு நம்ம அரைச்சோம்னா பவுடர் ஆகி, அப்புறம் அந்த கத்தாழையுமே நம்ம இந்த ஜாரில் போட்டு அரைச்சோம்னா தண்ணி மாதிரி ஆயிரும்.
உப்பு, ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை. இந்த மிக்சி சின்ன ஜாரு இது பாருங்க, இந்த ஜாரில் போட்டுங்க. இதை வந்து நம்ம அரைச்சி பவுடர் மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்க, கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு, உப்பு இந்த மூணையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். பவுடர் ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து நம்ம ஜூஸோட வந்து கலந்துக்கோணும். மிக்சி ஜார் இது வந்து ஜூஸ் அரைப்பாங்கம்மா, அது ஒன்று நான் வாங்கிட்டு வந்துட்டுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நல்லா அரைவிடல, ஜல்லு மாதிரி வரனால எல்லாம் துப்பிடுறாங்க. அதனால் நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்சி ஜூ ஜூஸ் போடுற ஜார் வாங்கிட்டு வந்தனால தண்ணி மாதிரியே ஆக்கிங்க பாருங்கள். இப்போ அரைச்சி நம்ம எடுப்போம். இப்போ பாருங்கள், போட்டுருக்க ஜல்லு போட்டிருக்கிற நீ அரைச்சி நம்ம எடுப்போம். இங்கே பாருங்க, கத்தாழை வந்து ஜல்லு பாரு, நம்ம எப்படி இது அரைச்சிருக்கிறா, எப்படி மோர் மாதிரியே இருக்குது பாருங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கத்தாழை நல்லா கழுவுறது இல்லை, பச்சை பசேன்னு துளி துளியாக அந்த ஜல்லில் ஒட்டிகிட்டு இருக்கு. அந்த மாதிரி பண்ணாதீங்க, சுத்தமாக நல்லா சீவி என்ன மாதிரி எடுங்க, சரிங்களா? அப்புறம் கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு அரைச்சது, அப்புறம் உப்பு, அப்புறம் கத்தாழை ஜல்லு எல்லாம் அரைச்சி நம்ம இப்படி ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிட்டா இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தி நம்ம மோர் மாதிரி குடிக்கலாங்க.
ம் கத்தாழை ஜூஸ்.
இது என்னது? இப்போ ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு
இன்னும் தலை மட்டும் செய்யணும்.
தலை சீவணுமா?
ம்
சரி, அது சீவிக்கலாம். ஜூஸ் குடி குடி.
ம்
பாருங்க, பாப்பா குடிக்கிறா. பாப்பா முகத்தை பாருங்க, அதான் முகம் சொல்லிக்கிறாளான்னு பாருங்க, கசப்பாக இருக்குன்னு சொல்லிக்கிறா பாருங்க. இன்னொரு டம்ளர் தட்டா? ஆ, இதுதாங்க, அவ்வளோதாங்க கத்தாழை ஜூஸு. இதுக்கெல்லாம் பயப்படுறாங்க சில பேர், கசக்குங்க. எங்கள் பாப்பா பாருங்க எப்படி குடித்தான்னு. பாப்பாவுக்கு வந்து நான் இன்னொரு டம்ளர் ஊற்ற போகிறேங்க. எங்கள் பாப்பா வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றி குடிக்கிறாருங்க. நல்லா இருந்தங்காட்டி தான் குடிக்கிறாங்க, இல்லைன்னா குடிக்க மாட்டாங்க பாப்பா. எப்படி இருக்குதாங்க?
சூப்பராக கசப்பே இல்லை, மோர் மாதிரி இருக்குது.
கசப்பே இல்லை. ஓகே ஓகே, சரி தாங்க. சரி, பாப்பா ரெடியாகணுங்க, அப்புறம் நானும் கொஞ்சம் வேலை இருக்குது.
பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா ஜூஸ் குடித்தாங்க, ஒய்ஃபு குடித்தாங்க, எங்கள் பெரிய பாப்பா பாத்திரம் விளக்கிட்டு இருக்கா, அதுக்கப்புறம் குடிப்பாங்க. இப்போ வந்து நான் குடிக்க போகிறேங்க. ஜூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாட்டிங்க, இது எங்கே பாருங்க.
சரிங்க, இதெல்லாம் வேற டெமோ காட்டணுமா?
உண்மையிலேங்க இந்த ஜூஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு குடிங்க. பெண்களுக்கு வந்து இது அருமையான வரப்பிரசாதம். அதனால் தயவு செஞ்சு இந்த கத்தாழை ஜூஸ் வந்து மோரில் கலந்து நான் சொன்ன மெத்தேடில் நீங்கள் குடிங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கோடை காலத்தில் வந்து அதிகமாக வெயில் அடிக்குங்க. அப்போ வந்து இந்த ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சின்ன வீடியோன்னு சொல்ல முடியாது, பெரிய வீடியோ தான். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள், எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி ஒரு ஆளுமே யூடியூப்பில் வளரும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.